இல்ல, அவர் சொல்றது தப்பு இல்லைங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே குடிகாரனா இருந்தவர் தானே, சரிதா? அதனால வந்து அவர் கள்ளச்சாராயத்தை குடிச்சவர் நல்ல சாராயம் குடிச்சவர் தான் துரைமுருகன். அதனால அவரு கலப்படம் செய்து விற்கிற சாராயத்தை பின்ன மற்றவங்க குடிச்சு செத்தா தானே அவருக்கு வருமானம் இருக்கு. அதனால அவர் சொல்றது தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் விற்கிற டாஸ்மார்க் கடையில கிக்கு கிடையாது இல்லையா? அதனால அவர் காப்ப இது கலப்படம் சாராய கடையில கிக்கு இருக்குது. அதனால அவரு கடை டாஸ்மார்க் கடை, கலப்படம் கடை அவர் கடை தானே. வியாபாரம் எப்படி போனா அவருடைய பக்கத்து மாவட்டம் தானே அது கள்ளக்குறிச்சி. அதனால நிலைமை எப்படியும் நடக்கலாம், தப்பே கிடையாது. அவர் சொல்றது எனக்கு தவறு. ஏங்க கமலஹாசன் சொல்றேன், கொஞ்சமா குடிச்சு கொஞ்சமா சாப்பிடான்றான். அதிகமா குடிச்சு ஏன்டா எல்லாம் சாப்பிடுறீங்க, கொஞ்சமா அதிகமாக சாப்பிடாதீங்க, கொஞ்சமா குடிச்சு கொஞ்சம் மெல்ல மெல்ல சாப்பிடான்றான். இவர் சொல்ற பரவாயில்ல கள்ளச்சாராயம் கிக்கு இதெல்லாம் போய் குடிச்சு சாப்பிட்றாங்க, இதான பெஸ்ட். அதை விட நல்லது தான் சொல்றது. கொஞ்சமா குடிச்சு கொஞ்சமா சாப்பிடுறாருங்க, அளவோடு குடிச்சு அளவோடு சாப்பிடுங்க, அதிகமா குடிச்சு உடனே செத்துறாதீங்கிறாரு கமலஹாசன். இவர் என்ன சொல்றாரு, சொந்தமான என் கடை டாஸ்மாக்ல வந்து கிக்கு ஏறல, போதை ஏறல, நாங்க தனியா கள்ளச்சாராயம் செஞ்சு வைக்கிறோம், அதில் நீங்க வந்து குடிச்சிட்டு அதிகமா சாப்பிடான்றாரு. இதுதான் விஷயம். எங்க கடையில வந்து குடிச்சு சேர்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய், உங்க கடையில சேர்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய். இதுதான் விஷயம். இது என்ன இருக்கு இது? ஏன் இப்ப இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருமானம் கொடுக்க முடியல கள்ளச்சாராயம் காசுனால என்ன பண்றது? அப்ப தெருக்கு தெருக்கு சாராயம் கடை வச்சாருன்னா எங்க வருமானம் கொடுக்க முடியும் சொல்லு? காலையில எல்லாம் ஒரு போலீஸ்காரன் போயிட்டு அவன் கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துல நிற்பான், அவனுக்கு பணம் கொடுத்தாகணும். சாயந்தரம் போனா ஒரு போலீஸ்காரன் நிற்பான், அவனுக்கு பணம் கொடுத்தாகணும். அப்ப கள்ளச்சாராயத்தை அப்ப தெரு தெரு சாராயம் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு எப்படி நிற்க முடியும்? இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருமானம்ன்றான், இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு எங்க வருமானம் வரப்போகுது? இதுதான் விஷயம் அவர் சொல்றது. உழைப்பவர் வந்து அசதிக்காக மது குடிக்கிறது வந்து விஷயம். எல்லா உழைப்பாளரும் மதுக்காக உழைக்காக மது குடிக்கிறது இல்லை, தெரியுங்களா? ஏதோ ஒரு சிலர் வந்து அதுக்காக அடிமைப்பட்டு போனவன் தான் வந்து காலையில குடிச்சான். உழைக்கிறவன் குடிக்கிறது இல்லை. ஊதாரியா இருக்கான் பாருங்க, அவன் தான் எவங்களே போய் டெய்லி பத்து ரூபா பத்து ரூபா பத்து பேர் இருபது பேர் வசூல் பண்ணி அவங்க தான் கொஞ்சம் சாராய கடையில் குடிக்கிறான், சரிங்களா? உழைக்கிறவன் என்ன பண்றான், போயிட்டு ஏதோ ஒரு கவட்டில் குடிச்சா போதும்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு போறான். இதான் சொன்னேன், முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குள்ள கூட சாராய டாஸ்மாக் சாராயத்தை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்தா எங்க போவான்? மது கடைக்கு கள்ளக்கடைக்கு தானே போவான், கள்ளச்சாராய்க்கு தானே போவான். அது இவங்க பண்றாங்க. ஏன் அதே டாஸ்மாக்ல இருக்கிறது ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போ, இல்லை முப்பது ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிட்டு போ, யார் வேணான்றது? அப்ப நல்லா குடிச்சு ஒரு மணி கூட இருப்பான் இல்லையா? இதுதான். அதாவது அரசாங்கம் நடத்துற அத்தனையுமே வந்து திமுக காரனுடைய, அதிமுக காரனுடைய, காங்கிரஸ் காரனுடைய சாராய ஃபேக்டரிகள் தான். சரிதா? வேற ஒருத்தர் ஒரு எவனும் சாராய ஃபேக்டரி கிடையாது. இவனுங்க சாராய ஃபேக்டரியில வந்து நம்ம மக்கள் சாவடிக்கிறதுக்காக இவனுங்க லைசன்ஸ் கொடுத்து சாவடிக்கிறான்.
போயிட்டு வந்தேன், எனக்கு ஒரு
சரிதா? ஏன் இந்த சாராய ஃபேக்டரி மூணு நாள்னா
கம்மியா இருக்கு.
சட்டமன்றத்துல வந்து மூணு நாள் எட்டு நாள் பேசிட்டு இருக்கானுங்க இல்லையா? சட்டமன்றத்துல ஏன் ஒரு தீர்மானத்தை போட்டு சாராய ஃபேக்டரி லைசன்ஸை க்ளோஸ் பண்ண பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணக்கூடாது? ஏன் திருடன் இவனுங்க? திருடனுக்கு பணம் வருது, அதான தானே வருது. கொள்ளைக்காரன் கொள்ளை அடிக்கிறதா தானே சாராய கடை. சாராய ஃபேக்டரி மூட்டான்னு சாராய ஒரு வியாபாரம் வராது இல்லையா? ஃபேக்டரி மூடு, அப்புறம் கடை வராது இல்லையா? இதுதான். இது தவறு செய்பவன் இவர்கள் தான். அரசாங்கம் தான் தவறு செய்யுது, மக்கள் தவறு செய்யல. மக்களுக்காக அரசாங்கமா அரசாங்கம் மக்களாக பார்த்தீங்கன்னா சரியா, மக்களுக்காக தான் அரசாங்கம் இருக்கணும், அரசாங்கத்துக்கு மக்கள் இருக்கக்கூடாது.
இதுதான் இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இதுதான் இப்போ கருப்பு சட்டை போட்டு எதிர்கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் தான் உள்ள பேச விடாம தூக்கி வெளியே போடுறீங்க. உள்ள பேச விடாம தூக்கி போடுறது உங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தது? சபாநாயகர் பெரிய கொம்பா? இன்னும் ரெண்டு பையன் கையை தூக்கின்னு வந்து சேர்ந்து நின்று பேசிட்டு இருந்தா வெளியே வந்து நான் சபாநாயகர் இதுல உள்ளதான் நீ சபாநாயகர? மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முடிய முட்டாள்தனமான விஷயம், வட்டியான விஷயம். முதல் வந்து இவன் சாராய ஃபேக்டரி மூடணும். சாராய ஃபேக்டரி மூடினா கள்ளச்சாராயம் ஒழியும். இதுதான் வழிமுறை சொல்ல சொல்லுவோம். காரணமே நீங்க தான். அது சாப்பிட்டா அது சாப்பிட்டு இல்லாத பண்றதெல்லாம் ரெண்டுமே நீங்க தானே பண்றீங்க. அந்த மது வியாபாரி ஒரு மந்திரி இருக்கான்ல, பத்து ரூபாய் மந்திரி ஒருத்தன். இப்போ அதே பத்து ரூபாய் மந்திரி தானே இன்னும் இன்னும் ஒருத்தனா இருக்கான் முத்துசாமி. சரி, அவன் எழுபது பேர் செத்துருக்கான். இது வரைக்கும் முத்துசாமின்ற மந்திரி எங்க போனானே தெரியல. சரிதா? இவன் சட்டமன்றத்துல பேசிருக்கானா, அந்த மக்களுக்காக போய் அந்த முத்துசாமி அங்க போய் ஆறுதல் கூடியிருக்கானா? எதுவுமே சொல்லல. ஏன்னா எம்ஜிஆர் பீரியட்ல வந்து அந்த முத்துசாமின்றவன் போக்குவரத்து மந்திரி வந்து சிறப்பாக நடத்தியிருந்தாரு. இதுதான் இன்னைக்கு வந்து சாராயத்தை வந்து கள்ளச்சாராயத்துல வந்து மொய் மெயினா இருக்கக்கூடிய முத்துசாமி வந்து இப்போ எழுபது பேர் செத்துக்கிற அந்த இடத்துல போய் நின்று இருப்பாரா, இல்ல முதல் மந்திரி போய் நின்று இருப்பாரா? ஆதி திராவிட மக்கள் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து மிகவும் ஏழ்மையானதுனால அந்த இடத்துல போகல. இல்ல இவனுக்கு வீட்டுங்களை ஒருத்தர் சாவு நடந்திருந்தா அவனு வீட்டுல எத்தனை மந்திரி வந்திருப்பான்? கவர்னர் முதல் வந்திருப்பான்ல மாலை போடுறதுக்கு. அப்ப அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படும் போது இவனுக்கு போய் பார்க்காத காரணம் மிகப்பெரிய குற்றவாளி. இவனை வந்து முக்கை முச்சது நிற்க வச்சு சவுக்காளி அடிக்கிற மந்திரிங்கிற முதல் மனுஷன் மக்கள் மத்தியில இருக்கணும். இவனை வச்சு விட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? இது மிகப்பெரிய ஆபத்து. இனிமேட்டு இந்த அரசாங்கம் தான் மிகப்பெரிய ஆபத்து, மக்களுக்கு தான் ஆபத்து, நாட்டு மக்கள் தெரியுங்களா? கள்ளச்சாராயத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரே முறை இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி வருகிறது. மிக முழுமையான ஒரு இடத்துல இல்லை இன்னைக்கு. கள்ளச்சாராயம் வச்சு அரசாங்க மது வடை வச்சு இந்த நாட்டை சீரழிச்சுங்கிறதுல திராவிட அரசுகள் தான் முதலிடம். இதுதான் திராவிட மாடல், திருடர்களுடைய மாடல், மக்கள் மாடல் கிடையாது. இது மக்களை ஏமாற்றும் மாடல். இதுதான் உண்மையான விஷயம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.